ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஏற்பாடு செய்யற எந்த ஒரு டின்னர்லையுமே எதிர்க்கட்சி தலைவர் sajith premadasa கலந்து கொள்றதில்லை. அதனாலதான் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியினுடைய டின்னர்லையும் கலந்து கொள்ளவில்லை.
ඇදගෙන නාගන්න නම් හදාගන්න එපා කියලා.
අපිට තානාපති කාර්යාලයෙන් අපේ නායකතුමාට ඒ අපොයින්ට්මන්ට් එක හම්බ වුණේ නෑ.
අපිව එතෙන්ට ගෙන්නලා ෆොටෝ ටික ගහලා අන්න අපි රනිල් එක්ක එකතු වුණා කියලා පෙන්නන්න.
NPP தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவும் ஈரான் ஜனாதிபதியை சந்திக்கவில்லை. அதற்கும் காரணம் என்ன? எதிர்க்கட்சி தலைவர் sajith premadasa ஏன் ஈரானினுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியை சந்திக்கவில்லை அப்படின்னு பல கேள்விகளுடன் கூடிய ஒரு தொகுப்பு நேற்றைய தினம் Daily Ceylon தி எக்ஸ்போஸ் பகுதியில் உங்களுக்காக தந்திருந்தோம். இந்த கருத்துக்கள் வெளிவந்தவுடன் இன்றைய தினம் அதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான SM Marikkar, Nalin Bandara போன்றவர்கள் வெளியேற்றிருந்தாங்க. இந்த காரணம் என்ன அப்படிங்கிற வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி கடந்த 16ஆம் தேதி அதே சமகி ஜனபலவேகிய கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா இவ்வாறான ஒரு தகவலை வெளியிட்டிருந்தார் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பிலே வைத்து.
ඇදගෙන නාගන්න නම් හදාගන්න එපා කියලා. ඒ කියන්නේ මේ ලෝක දේශපාලන ගනුදෙනු වලදී අපිට තැලෙන්න බෑ. ඒක හින්දා අපි ඉතාම පරිස්සමෙන් ගනුදෙනු කරන්න ඕනේ මේ ජාත්‍යන්තරයත් එක්ක. අපි විශ්වාස කරනවා මේ වෙලාවේ ජාත්‍යන්තරයත් එක්ක සියලු දෙනාත් එක්ක හොඳින් කටයුතු කරන්න ඕනේ. හැබැයි මේ හැම දෙයකටම ප්‍රධානම දේ තමයි ජාත්‍යන්තරය පිළිගන්නේ මේ රටේ ජනතාව පිළිගන්න ආණ්ඩුවක් නායකයෙක් හිටියනම්.
தயவு செஞ்சு நீங்களா போய் மூழ்கிறாதீங்க. உலக நாடுகளோட ராஜதந்திர உறவுகளை பேணக்கூடிய நேரத்துல நம்ம சரியாக நடக்கணும், நடுநிலையாக நடக்கணும், ரொம்ப யோசிச்சு நடக்கணும் அப்படின்னு தான் ஹர்ஷன ராஜகருணா கூறியிருந்தார். இந்த கருத்துக்கள் சமூக வலைதளங்களிலே வெளிவந்தவுடன் முன்னாள் ஆளுநருமான அசாத் சாலி ஒரு பிரஸ் ரிலீஸை வெளியிட்டு, ஒரு அறிக்கையை வெளியிட்டு இதற்கு எதிரான ஒரு கருத்தையும் வெளியிட்டிருந்தார். அந்த கருத்தின் அடிப்படையிலே உலக நாடுகளோடு ராஜதந்திர ரீதியிலான செயற்பாடுகளை மேற்கொள்கின்ற பொழுது நடுநிலையாக செயற்பட வேண்டும் என்ற SJB-யினுடைய கருத்தை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் 34,000 பேர் ஈவிரக்கமின்றி கொலை செய்யப்பட்டிருக்கின்ற நிலையிலே அவர்களுக்காக காத்திரமான முறையில் SJB-யினுடைய உறுப்பினர்கள் அல்லது அந்த கட்சி குரல் கொடுத்ததா என்ற கேள்வியை அவர் தன்னுடைய அறிக்கையிலே வெளியிட்டிருக்கிறார். இலங்கையினுடைய கொள்கையின் அடிப்படையிலே ஜனநாயகத்துக்காக வேண்டியும் சமாதானத்துக்காக வேண்டியும் அந்த மக்களினுடைய உரிமைக்காக வேண்டியும் தனி நபர்கள், நாடுகள் என பலர் குரல் கொடுத்து வருகின்ற நிலையிலும் கூட SJB கொஞ்சம் அமைதி காத்துதான் வருகிறது. சமாதானம், மனித உரிமை போன்றவற்றை பாதுகாப்போம் என்ற எங்களுடைய வெளிநாட்டு கொள்கையின் அடிப்படையிலும் கூட இந்த நாட்டினுடைய பிரஜைகள் சமாதானத்துக்காகவும் மனித உரிமைகளுக்காகவும் குரல் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு நாட்டினுடைய தனிநபர்கள், நாடுகள் அப்படித்தான் குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றன. அது SJB கட்சிக்கும் பொருந்தும் என்று அசாத் சாலி தன்னுடைய அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறார். இந்த கருத்துக்கள் ஒருபுறம் கடந்த 16ஆம் தேதி நிலவிய நிலையிலே நேற்றைய தினம் ஒரு கண்டென்ட்டை மேக் பண்ணியிருந்தோம், ஏன் இந்த sajith premadasa ஈரான் ஜனாதிபதியினுடைய டின்னர்ல கலந்து கொள்ளல அப்படின்னு. அதுக்கு இன்னைக்கு அந்த கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 2 பேர் நாடாளுமன்றத்திலே வைத்து இவ்வாறு கூறியிருந்தாங்க. முதல்ல நளின் பண்டார என்ன கூறினார் அப்படிங்கிறத பார்த்துட்டு வருவோம்.
ඉරාන අගමැතිතුමා ආපු වෙලාවේ අපි එතුමාව හම්බ වුණේ නැහැ කියලා අපිට තානාපති කාර්යාලයෙන් අපේ නායකතුමාට ඒ අපොයින්ට්මන්ට් එක හම්බ වුණේ නැහැ.
අවසන් කරන ගරු මන්ත්‍රීතුමා.
අපි ඩිනර් එකට ගියේ නැත්තේ රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා දෙන ඩිනර් වලට sajith premadasa මහත්තයා යන්නේ නැති නිසා. බොහොම පැහැදිලි.
அதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினரான SM Marikkar இவ்வாறான ஒரு கருத்தை கூறினார்.
දෙමළ වෙබ්සයිට් වල දානවා sajith premadasa මැතිතුමා ඉරාන ජනාධිපතිතුමා හම්බුන්නේ නැහැ ඇමරිකාවට බය කියලා. අපිට ආරාධනා කරලාද? ඉරාන ජනාධිපතිතුමා එක්ක රාත්‍රී භෝජන සංග්‍රහයක් තියෙනවා. ඒකට ජනාධිපති මන්දිරයට එන්න කියලා එදා උදේ කෝල් කරා. මේ මොකටද? අපිව එතෙන්ට ගෙන්නලා ෆොටෝ ටික ගහලා අන්න අපි රනිල් එක්ක එකතු වුණා කියලා පෙන්නන්නේ. අන්න අපි රනිල් එක්ක එකතු වුණා කියලා පෙන්නන්නේ. මේ ගේම් වලට අපි අහු වෙනවද?
இந்த ரெண்டு பேருமே சொல்லக்கூடிய விஷயம் ஒண்ணுதான். ஈரானினுடைய எம்பசி ஈரானினுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியை மீட் பண்றதுக்கு எங்களுக்கு டைம் தரல, அப்பாயின்மெண்ட் தரல அப்படிங்கிறது. ரெண்டாவது காரணம், sajith premadasa Ranil Wickremesinghe வழங்கக்கூடிய எந்த ஒரு டின்னர்லையுமே கலந்து கொள்றதில்லை, அதனால அவர் அந்த டின்னருக்கு போகல அப்படின்னு ஞாபகப்படுத்தி இருந்தாங்க. சரி, ஈரானினுடைய எம்பசி எந்தெந்த தனி கட்சிகளுக்கு அப்படி அழைப்பிதழை விடுத்திருந்தது அப்படின்னு டிரெக்டா எம்பசியோட கண்டாக்ட் பண்ணி பேசுற நேரத்தில் அவங்க சொல்லி இருந்தாங்க, இது ஒரு அரசினுடைய செயற்பாடு, அரசினுடைய நிகழ்ச்சி நிரல் இது, நாங்கள் எந்த கட்சிக்கும் உத்தியோகபூர்வமாக அழைப்பு விடுக்கவில்லை, எந்த ஒரு தனி கட்சியினுடைய உறுப்பினருக்கும் நாங்கள் அழைப்பு விடுக்கவில்லை என்று ஞாபகப்படுத்தி இருந்தார். எனவே ஒரு பக்கம் எம்பசி இப்படி சொல்கிறது, இன்னொரு பக்கம் அந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள் எம்பா எங்களுக்கும் இந்த தலைவருக்கும் இடையில பகை இருக்குது, அதனால எங்க தலைவர் அங்க போக மாட்டாது அப்படின்னு ஞாபகப்படுத்துறாங்க. ஆனால் ஒரு நாட்டினுடைய ராஜதந்திர தலைவர்கள், ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி நம்ம நாட்டுக்கு வந்திருக்கிறாருங்கிற நேரம் அதை மீட் பண்ண கூடாதுங்கிறதுக்கான ஒரு ரீசனா இது அப்படின்னு பார்த்தா அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அடுத்து தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஏன் ஈரானினுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியை மீட் பண்ணல அப்படின்னு அதே கட்சியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான நலிந்த ஜெயதிசவிடம் நாங்க கேட்ட நேரத்தில் அவர் சொல்லி இருந்த விஷயம்தான், எதிர்கட்சியினுடைய தலைவர் மீட் பண்ணுவதுதான் வழமையாக இருக்கும், அதுதான் இந்த நாட்டினுடைய நடைமுறை, எங்களுடைய தலைவர் எதிர்கட்சியினுடைய தலைவராக இருந்திருந்தால் அங்கே சென்றிருப்பார் என்று அவர் ஞாபகப்படுத்தி இருந்தார். எவ்வாறாயினும் இந்த தகவல்கள் அத்தனையையும் நாங்கள் பார்க்கின்ற பொழுது, ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியை இந்த நாட்டுக்கு அழைத்து வருகின்ற பொழுது அந்த நாட்டினுடைய ஜனாதிபதியை ஒரு நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் சந்திப்பது என்பது வழமையான விடயம். அந்த சந்திப்பு இங்கே நடைபெறவில்லை என்பதுதான் கேள்விக்குரிய விடயமாக மாறியிருக்கிறது. இப்படி இருக்க கடந்த 3 நாட்களாக 35 கோடி ரூபாய்களுக்கும் அதிகமான செலவினை செலவழித்து நாடாளுமன்றத்திலே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான வாத பிரதிவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. எதிர்க்கட்சி கொண்டு வந்த ஒரு பிரேரணையின் அடிப்படையில் தான் இந்த வாத பிரதிவாதங்கள் நாடாளுமன்றத்திலே நடைபெற்று வருகின்றன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடந்து 5 வருடங்கள் கடந்திருக்கின்ற நிலையிலே அந்த மக்களுக்கு நீதி கிடைத்திருக்கிறதா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனால் மூன்றாவது முறையாகவும் இதே தலைப்பை வைத்துக் கொண்டு இவ்வாறு நாடாளுமன்றத்திலே மக்களுடைய வரிப்பணத்தை வைத்து நாடகம் எதற்கு என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஏன்னா இந்த 3 நாட்கள் நடந்த விவாதத்தினுடைய மொத்த வீடியோ தொகுப்பையும் நீங்க பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் ஏசிக்கிட்டாங்க, ஒருத்தர் ஒருத்தர் அவர் குற்றவாளி, இவர் குற்றவாளி, இவர் சூத்திரதாரி, அவர் சூத்திரதாரி, இவர்களை பிடிக்க வேண்டும், அவர்களை பிடிக்க வேண்டும் என்று மிகப்பெரிய அளவிலே பேசியது மட்டும்தான் மிச்சமாக இருக்கிறது. இந்த விவகாரம் தொடர்பான சட்ட நடவடிக்கைகளுக்கோ இந்த விவகாரம் தொடர்பான விசாரணை நடவடிக்கைகளுக்கோ இவர்களுடைய விவாதம் சரியான முறையிலே பொருத்தமாக இருந்ததா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. மக்களினுடைய வரிப்பணம் வீணாக செலவழிக்கப்படுகிறது. அது தொடர்பாக ஒவ்வொரு தனிநபரும் கேள்வி எழுப்புங்கள். நான் முகமது சஃபார், சந்திக்கலாம் இன்னும் ஒரு தொகுப்பில்.